அது எலெக்ஷனுக்கோசம் அவங்க பண்ணுறது இது. அது குறைச்சாலும் அதெல்லாம் ஈடேறாது.
நூறுரூபா குறைச்சிருக்காரு மோடி, பரவாயில்ல, பெரிய விஷயம் நாட்டுக்கு. கேஸுக்கு குறைச்சிருக்காரு, அதனால நாட்டு மக்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அவர் என்ன நினைக்கிறார்? நூறுரூபா குறைச்சதுனால உடனே எல்லாரும் நல்லா வாழ்ந்துருவாங்கன்னு நினைக்கிறாரா? அங்கேயே அவர் ஊர்லேயே நடக்குது, மணிப்பூர்லேயே நிர்வாணப்படுத்தி அமக்கலம் பண்ணாங்க. அதுலேயே அவர் ஒன்றும் பண்ண முடியல, வாயே திறக்கலை. அவர் வாய் திறந்து பேசினாரா? அதெல்லாம் அவருக்கு எப்படிங்க தெரியும்? அவர் ஃப்ளைட்டில் வந்து கோட்டு போட்டுன்னு போவார், அது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அதுலேயும் அடுத்த இதில் வந்துட்டாருன்னா அவ்வளோதான், நாடே நிர்மூலமாக போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது, மக்களை யாராலும் காப்பாற்றவே முடியாது.
இப்போ குறைச்சிக்கிறாங்க, இப்போ குறைச்சிக்கிறாங்க, இதுக்கு குறைச்சிக்கிறாங்கன்னா சும்மா அரசியல் வரணும் தான் அது மாதிரி பண்ணுறது, புரியுதுங்களா? இது வந்த உடனே திருப்பி அதுங்க திருப்பி ஏற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம், புரியுதுங்களா? இதுதான் சும்மா வரணுன்ட்டு அது மாதிரி செய்கிறாங்களோ வரலன்னு. ஆனால் பொதுமக்கள் தான் நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம். ஏமாந்துற அது எப்படி ஏமாறுவோம்? திருப்பி இறக்குறது இறக்கிட்டாச்சு, திருப்பி ஏற மாட்டேன்னு என்ன நிச்சயம் சார்? அந்த அரசியல் வர நேரத்தில் இறக்குறாங்க, அப்படியே ஏற்றுறோம். இதில் பாதிக்கப்படுறது நாங்கள் தான்.